ஒரு காமன் ஒரு ஃபீமேல் மாடல்ஸ்க்கு வந்து ஒரு 5 ஃபீட் ஹில்ஸ் எடுக்கணும். அதே இப்போ நம்ம போய் கடையில் வாங்கணும்னா அதே ஒரு 4000 5000 ஆயிடுது. அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ நான் 5000 அது கொடுத்து வாங்க முடியாது தவிர அவங்க ஸ்டேஜ் ஏற முடியாது. இந்த கம்பெனிஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க, மேம் நீங்கள் உங்களுக்கு வேணால் நான் உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறேன், இந்த மாதிரி இவங்களோட போய் பாருங்கள், இந்த கால் கேர்ளாக போங்க, நான் உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஓப்பனாகவே கேட்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
Modeling துறைக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்? எதனால் அப்போ modeling துறையில் வரவங்க எல்லாம் வெறும் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக தான் வராங்களா?
சரி, நிறைய நிறைய பேரை சந்திக்கிறது வந்து modeling துறை. நிறைய பேரோட கான்டாக்ட்ஸ் கிடைக்கிறது modeling இது இண்டஸ்ட்ரி தான்.
நீங்கள் எதனா இந்த மாதிரி கான்ட்ரவர்சியான விஷயங்களெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா உங்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில்?
லைக் நான் ஃபஸ்ட்டு ஷோ பண்ணேன்னு சொல்லும்போது, நான் ஃபஸ்ட் ஷோ பண்ணும்போது என்கிட்ட ஒருத்தர் வந்து பேசினார். பேசினும்போது நல்ல மனுஷன் மாதிரி தான் பேசினார். பட் the second month பார்த்தீங்கன்னா அவர் அரெஸ்டட்.
மாடல்னால் அவர் ஒரு ப்ராஸ்டியூட் மாதிரி பார்க்குறாங்க இன்றைக்கி இண்டஸ்ட்ரிக்குள்ளே. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நார்மலாக இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸிங்கு, அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
அவங்க வந்து மேல் டு மேல் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்காங்கன்றது நான் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா தான் ஓகே நம்ம ஏன் போகக்கூடாது, நம்ம ஏன் வளரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான். அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்குறது வந்து ஒவ்வொரு மனுஷனோட தனிப்பட்ட கருத்து இல்லையா? நீ வேணும்னு கேட்குற, அவங்க வேணான்னு போகிறாங்க. ஸோ அது வந்து ஒரு தனிப்பட்ட மனுஷனோட கருத்து.
ஹாய் ஹலோ ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, சென்னையே கலக்கிட்டு இருக்கக்கூடிய ரெண்டு மாடல் தான் நம்ம கூட இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அல்சஃபா ஃபேஷன் ஈவெண்ட்டுடைய மேனேஜிங் டைரக்டர் சையத்தும் அவங்க கூட பார்த்தீங்கன்னா தாரா மேடமும் நம்ம கூட வந்திருக்காங்க. Modeling துறையில் இருக்கக்கூடிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை அவங்க கூட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
வணக்கம், நல்லா இருக்கும்.
சையத், உங்களை பற்றி சொல்லுங்கள்.
என்னை பார்த்து சொல்ல போனோன்னா, நான் வந்து அல்சஃபா ஃபேஷன் ஈவெண்ட்ஸ் நடத்திட்டுருக்கேன். மோர் தென் 1500 மாடல்ஸ் வந்து உருவாக்கிட்டு இருக்கேன். ஃப்ரெஷர்ஸ் மாடல்ஸு, modeling இல் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். ஒர்க் ஷாப்ஸு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்கோம்.
தாரா மேம், நீங்கள் சொல்லுங்கள்.
ஸோ நான் வந்து 17 இயர்ஸில் என்னோடய கெரியர் நான் ஸ்டார்ட் பண்ண பேஷன் பார்த்தீங்கன்னா லைக் ஒரு நார்மலான ஒரு கேர்ள் தான் நான். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ரேம்ப் ஸ்டார்ட் பண்ணி அதிலே ட்ராப் அவுட் பண்ணலாம் அப்படின்னு நான் நினச்சேன். பட் ஸ்டில் ஒரு கான்டாக்ட் கிடைக்க கிடைக்க லைக் நான் இங்கே இருக்கேன். அண்ட் miss fashion icon 2022ஓட title winner நான்.
சரி, நீங்கள் இதை தவிர்த்து வேறு என்னென்ன விருதுகள்லாம் வாங்கியிருக்கீங்க?
நான் மோர் தென் 590 அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். Rajaratna awards, doctorate awards, mister Tamil Nadu 2021. இப்போது நிறைய ஆல்மோஸ்ட் 590 டைட்டில்ஸ் வாங்கியிருக்கேன். இப்போ மிஸ்டர் இந்தியாவுக்காக ரெடி ஆகிட்டுருக்கேன் இந்த டைமில்.
இப்போ நார்மலாக ஒரு சாமானிய மனிதன் ஒருத்தர் இருக்கார், ஒரு வில்லேஜில் இருக்க ஒரு பையன் இருக்கான். அவன் மாடல் ஆகணும்னா என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் அவன் ஃபேஸ் பண்ணணும், அதுக்கான வழிவகை எப்படி இருக்கும்?
அதுதான் ஆக்சுவலி நான் அந்த மாதிரி மாடல்ஸ் தான் எடுக்கிறேன். பார்க்க போனால் யார் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ, ஒரு modeling ஃபீல்டுக்கு வர முடியாமல் இருக்குதோ, அந்த மாதிரி மாடல்ஸை எடுத்து அவங்கள வந்து நல்ல வழிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு தான் என்னோடய ஃபஸ்ட்டு டார்கெட்டு. இப்போ modeling இல் எடுத்துகிட்டு போனீங்கன்னாவே நிறைய பேர் வந்து மாடலிங்குள்ளே போகணுன்னாவே இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நடக்குது. அதெல்லாம் இல்லை எங்களோட கம்பெனிஸில் நாங்கள் வந்து அதெல்லாம் இல்லை, நாங்கள் வந்து நல்லபடியாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம் இப்போதைக்கு.
தாரா, உங்களுடைய முதல் ஸ்டேஜ் எங்கே இருந்தது? நீங்களும் ஒரு ஸ்மால் ஃபேமிலியிலேருந்து தான் வந்தேன்னு சொன்னீங்க துவக்கத்தில். உங்களுடைய முதல் ஸ்டேஜ் எங்கே இருந்தது? அதோடைய அனுபவங்களை எங்கள் கூட கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.
என்னோடய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் எனக்கு வந்து ஹீல்ஸே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோடய கூட இருக்க சைட் பை சைட் ஹெல்ப் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க தான் எனக்கு ஹீல்ஸே வாங்கி கொடுத்தாங்க. And then purple fashion icon அப்படின்ற ஒரு கம்பெனியில் தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் அது வந்து பேஜன் கிடையாது, ரன்வே மாதிரி குட்டியாக தான் இருந்துச்சு அது. என்னோடய டீ ரேம்பே ரொம்ப சின்னது. பட் அதில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதில் நான் நிறைய கற்றுக்கிட்டேன். ஓகே, இதுதான் modeling, இது இப்படி தான் வாக் பண்ணணும் அப்படின்றது நிறைய கற்றுக்கிட்டேன். அதில்
இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இன்னும் நிறைய கற்றுக்கணும் அப்படின்றது.
இல்லை, முதல்ல ஒரு மாடலாக வந்தீங்க, இன்றைக்கி 1000 மாடலுக்கு கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு உங்களுடைய திறமையை வளர்த்துருக்கீங்க. இது எப்படி இப்போ நீங்கள் இந்த இடத்துல ஃபீல் பண்ணுறீங்க? இந்த இடத்துலேருந்து யாருக்கு thanks சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஸோ நிறைய பேருக்கு நான் thanks சொல்லணும். ஃபஸ்ட்டு வந்து Vaishu ma'am, then Prasi ma'am, then Syed bro, இவங்க 3 பேருக்கு பெரிய thanks சொல்லணும். அண்ட் என்னோடய ஃபர்ஸ்ட் ஈவெண்ட்டில் இருந்தவங்க தாமஸ் ப்ரோன்னு இருந்தாங்க, அவங்களுக்கும் பெரிய thanks. And my parents.
Syed, உங்களுடைய முதல் ஸ்டேஜ் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எங்கேருந்து ஆரம்பிச்சது? இந்த ஆரம்பத்திலே கேட்கணும்னு நினச்சேன் இந்த விஷயம். நீங்கள் பைலட், எங்களுக்கு தெரியும், நாங்கள் நிறைய வீடியோஸ் உங்கள்ட்ட பார்த்துருக்கோம். பைலட்டாக இருக்கிற நீங்கள் எதுக்காக திடீர்னு modeling துறைக்கு வந்த காரணம் என்ன?
நான் ஆக்சுவலி ஃபஸ்ட்டு பைலட் ஆகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு மாடலாக இருந்தேன். இந்த modeling வந்து பைலட் வந்து நம்ம ப்ரொஃபஷ்னல், modeling வந்து என்னோடய பேஷன். பேஷன் வேறு பைலட் வேறுன்னு சொல்லிட்டு நான் ஒரு மாடலாக இருக்க வேண்டியது எதுக்குன்னு இருக்கேன்னா, இப்போ வந்து நான் ஒரு காஸ்டியூம் போட்டாலுமே ஒரு ஹைலைட் கொடுக்கணும், நம்ம ஒரு பண்ணுற விஷயங்கள் ஹைலைட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் நீ modeling ட்ரை பண்ணக்கூடாது? அதே எனக்கு ஒரு ஆசை வந்து அப்படியே போனது தான் modeling ஃபீல்டு. அது என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து பெங்களூரில் தான் நடந்துச்சு. அந்த ஷோவில் தான் mr tamilnadu டைட்டில் வாங்கினேன். என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே நான் டாப் மோஸ்ட் லெவல் போயிட்டேன். அதுக்கப்புறம் நான் அது அடுத்தடுத்த ஈவெண்ட்ஸே நான் போக ஸ்டார்ட் பண்ண நல்லா இது இருந்துச்சு, எனக்கு வரவேற்பு இருந்துச்சு. இப்போ வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கேன்.
எத்தனை ஸ்டேஜ் ஓவராலாக இதுவரை ஏறி இருக்கு?
ஆல்மோஸ்ட் ஒரு 650க்கு மேலே ஸ்டேஜஸ் இருக்கும். 590 அவார்ட்ஸ் இதுலேயே வாங்கிட்டேன்.
சையதுடைய ஃப்யூச்சர் ட்ரீம் என்ன?
பைலட் துறையில் சாதிக்கணுமா இல்லை ஃபேஷன் துறையில் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு துறையிலும் சாதிக்கணும். நான் ரெண்டுமே எனக்கு இம்பார்ட்டன்ட் தான்.
ஓகே.
இப்போ நான் பைலட்டாக இருந்துட்டு என்னோடய பேஷன் பண்ண முடியாது, என்னோடய பேஷன் பண்ணும்போது பைலட்டாக இருக்க முடியாது. ரெண்டுமே எப்படி ஃப்ளெக்சிபிளாக இருக்கோ நான் அந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். அதனால ரெண்டு சைட்லும் என்னால் இருக்க முடியுது.
நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க உங்கள் பர்சனல் லைஃபும் இந்த modeling துறையும்?
எனக்கு வந்து கஷ்டம் அப்படின்லாம் இல்லை. எனக்கு இதில் வரும்போது நான் நானாக இருப்பேன், நான் நானாக ஃபீல் பண்ணுவேன். பட் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது லைக் ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். பட் நான் இது வரும்போது நான் நானாகவே ஃபீல் பண்ணுவேன். அது வரைக்கும் எனக்கு வந்து லைக் ஓகே இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு தோணும். பட் ஃபினான்ஷியலாக வந்து ஸ்டேபிள் பண்ணோன்னா I have to ஒர்க்கில். ஸோ அதுக்காக தான் நான் ஐடியில் இருக்கேன்.
இப்போ இதை கடந்து இப்போ ஆரம்ப காலத்துலாம் பார்த்தீங்கன்னா modeling துறையில் இருக்கவங்களாம் சினிமா துறையில் சாதிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா மாடல்னு ஒருத்தர் அறிமுகமாகி பூமாகி வெளில வராங்க. கொஞ்ச நாள் கழித்து அவங்க எங்கே போகிறாங்க, என்ன ஆகுறாங்கன்னே தெரியல. சமீபத்தில் ஒரு பிக் பாஸில் வந்த ஒரு பிரபலம் கூட modeling துறையில் சாதிச்சு அந்த பிக் பாஸ்க்கு வந்து அதுலேயும் நல்ல ஒரு பேர் எடுத்தாங்க. ஆனால் இப்போ எங்கே இருக்காங்கன்னே தெரியல. இந்த மாதிரி ஆகிறதுக்கான காரணங்கள் என்ன?
ஆக்சுவலி இப்போது இருக்கிற காரணங்கள் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு modeling வந்து லீடிங்காக போயிட்டுருக்காங்க. லீடிங்காக போகும்போது ஒரு கம்பெனிஸ்லலாம் இப்போ கூப்பிட்றாங்க, என்னோட கம்பெனியில் வாங்க, நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. ஒரு மாடலாக இருக்கிறது வந்து சின்ன விஷயம் கிடையாது. ஒரு மாடல்ஸ்க்கு நிறைய ப்ராப்ளம்ஸும் இருக்குது, மெரிட்ஸும் இருக்குது, டிமெரிட்ஸும் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் ஒரு வாய்ப்பு கேட்க போனோம்னா அந்த வாய்ப்புக்கே எங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் போயிட்டுருக்கு. நார்மலாக இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸிங்கு, அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால ஒரு சில பேர் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்ன்னு வரும்போதே பேக் ஆயிடுறாங்க. ஏன்னா நான் எல்லாருமே அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்க்கு ஒத்துழைச்சு போக மாட்டாங்க. அப்படி இருந்தாங்கன்னா ரொம்ப ரேர். அதுலலாம்
நீங்கள் எதனா இந்த மாதிரி கான்ட்ரவர்சியான விஷயங்களெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா உங்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில்? Because உங்களோட வளர்ச்சி என்பது வந்து சமீப காலத்தில் உங்களோட வளர்ச்சி ஒரு அசுர வளர்ச்சி. இன்றைக்கி சென்னையில் ஒரு modeling துறையில் சாதிக்கிற ஒரு ஆள்னா உங்களோட பேர் ஃபெமிலியராக எல்லாருக்குமே தெரியும், modeling துறையில் இருக்க எல்லாருக்குமே. உங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் எதனா இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டு இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் இருந்திருக்கா?
ஆக்சுவலி வந்து நான் modeling போகும்போது எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் அதுக்கு அடுத்தடுத்த நெக்ஸ்ட் ஸ்டேஜ்க்கு நான் போயிட்டு இருக்கும்போது நிறைய பெரிய பெரிய கோரியோகிராஃபர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ நம்ம நார்மல் கோரியோகிராஃபர்ஸை எடுத்துக்கிட்டோம்னா வைங்களே, அவங்களே நான் வந்து கேட்குறேன், சார் நான் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் ஏறணும் சார், எனக்கு வந்து மிஸ்டர் இந்தியா போகணும், இந்த ஸ்டேஜ் போகணும்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்னோட அட்ஜஸ்ட்மெண்ட்க்கு வாங்க, எனக்கு என்னோட இருங்க, அந்த மாதிரிலாம் கேட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து ஒத்து போகலன்னா அந்த கம்பெனியில் நம்ம அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. அது போக நானுமே வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போகிறது கிடையாது. நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல இது இருக்குது. நம்ம ஏன் இந்த மாதிரிலாம் போயிட்டு நம்ம அவார்ட்ஸ் வாங்கணும்? நம்மளுக்கு எந்த ஸ்டேஜ் நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குதோ அந்த மாதிரி ஃபிக்ஸிங், இந்த ஃபிக்ஸிங் இல்லாமல் அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் ஒரு சில நல்ல விஷயங்களும் நல்ல பேரும் இருக்காங்க. அந்த மாதிரி ஆளுங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நாங்கள் போகிறோம்.
நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? உண்மையாகவே அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றதெல்லாம் பெண்களை தடுத்து ஆண்களுக்கு இருக்குன்றது விஷயம் நிறைய விஷயம் இப்போ தான் கேள்விப்படுறோம். பெண்ணாக நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? இந்த துறைக்கு வந்து 4 வருடம் ஆகிறதுன்னு சொல்லி
ஆக்சுவலி நான் ஃபேஸ் பண்ணதில்லை. பட் ஆனால் கூட இருக்கவங்க ஃபேஸ் பண்ணி நான் அது கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்படுறீங்க. அந்த மாதிரி நேரத்துலலாம் இப்போ உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய மாடலுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புகிறீங்க இந்த இடத்துல இருந்து?
போல்டாக இருங்கன்னு தான் சொல்ல வரேன்.
போல்டாக இருங்க, எதிர்த்து பேசுங்க. அந்த மாதிரி கேட்குறவங்க கிட்ட நீங்கள் எதிர்த்து பேசுங்க. கம்பெனியில் ஃபஸ்ட்டு இன்ஃபார்ம் பண்ணணும். அவங்க எந்த கம்பெனியில் அவங்க ஒர்க் பண்ணுறாங்களோ, எந்த ஈவெண்ட்டில் அவங்களுக்கு அந்த மாதிரி நடக்குது அப்படின்றது கம்பெனிக்கிட்ட நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணாதான் அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்கள வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் நாங்கள் ஏற்ற மாட்டோம்ல.
ஒரு சாதாரண ஒரு ஆள் மாடல் ஆகணும்னா என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்கக்கிட்ட பேசிக்காக நீங்கள் பார்ப்பீங்க?
ஃபஸ்ட்டு அவங்க க்ரூம்டாக இருக்கணும். தென் அவங்க வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நல்லா இருக்கணும். அவங்க வாக் நாங்கள் வந்து சொல்லி கொடுத்துருவோம். ஸோ எங்களுக்கு அதை பற்றி நாங்கள் பிரச்சனை இல்லை. அவங்க க்ரூம்டாக இருக்கணும், அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நல்லா இருக்கணும், அவங்க பொலைட்டாக ஹேண்டில் பண்ணணும்.
இந்த மூணு விஷயம் இருந்தால் ஒருத்தர் மாடலாக வந்து நீங்கள் ரெடி பண்ணிடுவீங்க. சில modeling துறையை தவிர்த்து இப்போ மாடல் ஆகிறாங்க. இப்போ நீங்களே பல ஈவெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்குன்னு தனியாக ஒரு கம்பெனி வச்சு பிராண்டடில். இப்போ உங்கள் துறையில் உங்ககிட்ட வந்து செய்யக்கூடிய மாடல்களை அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறீங்க? அவங்களுக்கு என்ன ப்ரொமோஷன்ஸ் கிடைக்குது?
அவங்க ஆக்சுவலி என்னோட மாடல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்கன் டூரிஸ்டர்ஸு, பெரிய பெரிய கம்பெனிஸ்க்கு வந்து நானே வந்து இது வாங்கி கொடுக்குறேன், ஆட் ஷூட்ஸு. இந்த மாதிரி வந்து நிறைய பேர் சீரியலாக போகிறாங்க. அதான் அப்கமிங் ஈவெண்ட்ஸ் என்னென்ன இருக்கோ ப்ளஸ் ஆட் ஷூட்ஸ் இருக்குது, நாங்கள் வந்து கனெக்டிவிட்டி கொடுத்துட்டே இருக்கோம். எங்களுக்குன்னு சொல்லி ஒரு குரூப் வச்சு அந்த குரூப்பில் வந்து எல்லாம் அப்டேட் பண்ணிவிட்டு எங்களோட மாடல்ஸ் வந்து நல்ல வளர்ச்சி ஆகிட்டே இருக்காங்க. ஏன்னா நாங்கள் அடுத்தடுத்த ஈவெண்ட் பண்ணும்போது அவங்களே நம்மளை நம்பி வராங்க. அந்த அளவுக்கு நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம்.
சொசைட்டி உங்களை எப்படி பார்க்குது? ஆரம்ப காலத்தில் modeling ல பார்க்கும்போது ஒரு செலிப்ரிட்டி மாதிரி பார்த்தாங்க. நடுவில் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் கடந்து வரும்போது சொசைட்டியில் இருக்க மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து உண்மையாகவே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போவாங்களோ, உங்கள் மேலே ஒரு தப்பான ஒரு தாட் உருவாயிடுச்சு. ஒரு மேல் மாடல்னால் அவர் ஒரு ப்ராஸ்டியூட் மாதிரி பார்க்குறாங்க இன்றைக்கி இண்டஸ்ட்ரிக்குள்ளே. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி அவங்கவுங்க கண்ணோட்டம் பார்க்குறது அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா யாருமே இங்கே ஒழுங்கு கிடையாது. அவங்கவுங்க பார்த்தாங்களே அவங்கக்கிட்ட எவ்வளோ இது இருக்குன்னு சொல்லி தெரியல. ஆக்சுவலி நானும் இதெல்லாம் ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அவங்க இந்த மாதிரி பண்ணுறதுனால வந்து நம்ம இது பண்ண போகிறதில்ல. நானுமே அதை வந்து கேர் பண்ணிக்கிறது கிடையாது. ஏன்னா நான் ஒரு மாடல், எனக்கு தெரியும் நம்ம என்ன பண்ணுறோம் பண்ணலன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து ப்ளேம் நம்ம மேலே போட மாட்டாங்க, பின்னாடி தான் பேசுவாங்க நம்மளால. நம்ம அந்த மாதிரி பின்னாடி பேசுகிறவங்க பேசிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், பின்னாடி போயிடுவோம். அது வந்து நம்ம கேரே பண்ணிக்க கூடாது. கேர் பண்ணாததுனால தான் நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். நம்ம கேர் பண்ணாமல் அவங்க பேசுறது பேசிட்டே இருக்கட்டும், நம்ம வந்து அடுத்த லெவல் போகணும், அடுத்த லெவல் போகணும், அதில் தான் நான் ஃபோக்கஸ் வச்சுருக்கேன். என் மாடல்ஸ்க்குமே என்ன சொல்கிறேன், உங்களை பார்த்து பின்னாடி பேசுகிறாங்களா, தெரிஞ்சவங்க பேசுகிறாங்களா, தெரியாதவங்க பேசுகிறீங்களா, நீங்கள் வளர்ந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நம்ம வளர்றதுனால தான் நம்மளை பார்த்து ஒருத்தவங்க டைம் எடுத்து பேசுகிறான் அப்படின்னு சொல்கிறேன், அவ்வளோதான்.
இப்போது modeling துறையில் இந்த பெண்கள் நார்மலாகவே எல்லா துறையிலையும் வந்து அப்யூஸ் பண்ணப்படுறாங்க. ஆனால் ஆண்களும் அப்யூஸ் பண்ணுற ஒரு துறைனா அது modeling துறை தான். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? உங்களுக்கு பின்னாடி உங்கள் டீமில் வரக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் என்ன மாதிரி நீங்கள் அதுக்காக அவங்களுக்கு முன்னதாகவே வந்து ஒரு அறிவுரைகள்லாம் கூறுவீங்களே, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் அதெல்லாம் எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க?
என்னோட கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நான் உள்ளே சேர்க்கறதுக்கு முன்னாடியே நான் கேட்டுப்பேன். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எந்த ப்ராப்ளம்ஸ் வந்துச்சுனாலும், நம்மளோட கோ மாடல்ஸ் இருக்கும்போது கூட உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம்ஸ் இருக்கட்டும், இல்லை வேறு கம்பெனிஸ்ல வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் பண்ணுறாங்களோ, உங்களை இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கூப்பிட்றாங்களோ, ஸ்ட்ரெயிட்டாக என்கிட்ட வந்து சொல்லிடுங்க, நான் வந்து ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மாடல்ஸே வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பல கம்பெனிஸில் ப்ரோ நாங்கள் போய் சேரும் போது இந்த மாதிரி கேட்குறாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்க்கு நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, மேல் மேல் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கேட்குறாங்க. இந்த மாதிரிலாம் எங்களுக்கு வந்து செட் ஆகாது ப்ரோ, எங்களுக்கு வந்து எங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் அந்த மாதிரி கிடையாது, நாங்கள் வந்து ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் இப்படி பண்ணி தான் போகணுமா, வேறு வழி கிடையாதுன்னு சொல்லியிருக்கேன். நான் என்ன சொல்கிறேன், அந்த கம்பெனிஸ்லாம் விட்டுடுங்க, நிறைய பெரிய பெரிய கம்பெனிஸ் இருக்குது. இன்னைக்கு கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம்பெனிஸ் இருக்குது. சென்னையிலே எடுத்துட்டிங்கன்னா நிறைய கம்பெனிஸ் இருக்குது. அன்ரெஜிஸ்டர்ஸ் கம்பெனி இருக்காங்க தெரியுமா, அந்த கம்பெனிஸில் தான் இந்த மாதிரி ஓவர் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சில பேர் பண்ணுறதுனால என்டையர் modeling ஃபீல்டுக்கே பேர் கெட்டு போகுது. அதெல்லாம் தவிர்த்து நல்ல கம்பெனிஸ் போங்க, பெரிய பெரிய ஆளுங்களை பிடிங்க, பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்க நல்ல லெவல் கூட்டிகிட்டு போவாங்க. நார்மலாக அந்த அன்ரெஜிஸ்டர்ட் கம்பெனியில் போகிறதுனால தான் இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸே வருது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெஜிஸ்டரே பண்ணியிருக்க மாட்டாங்க, ஷோஸ் நடத்துவாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி தான்.
இப்போ ஸ்டார்டிங் வரும்போது ஒரு விஷயம் ஷேர் பண்ணீங்க, நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பெரிய ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ண போகிறோன்னு, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆக்சுவலி இப்போ வந்து இது வரைக்கும் யாருமே வந்து கின்னஸ் ரெக்கார்டு பண்ணியிருக்காங்க. பண்ணும்போது ஆல்மோஸ்ட் 405 மாடல்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. நான் ஃபஸ்ட் டைம் 1000 மாடல்ஸ் வந்து சென்னையிலேருந்து எடுத்து, வெறும் சென்னையிலேருந்து தமிழ் மாடல்ஸ் மட்டும் எடுத்து ரெப்ரசன்ட் பண்ணி கின்னஸ் ரெக்கார்டு எடுக்கணும்னு என்னோட title.
1000 மாடல்களா?
1000 models.
How is possible?
Actually நான் ஆல்மோஸ்ட் 1500 மாடல்ஸை வந்து நான் உருவாக்கியிருக்கேன்.
ஓ, இது வரைக்கும் உருவாக்கின மாடலே 1500 பேருக்கு மேலே இருக்காங்க.
1500 மாடல்ஸ் வந்து சென்னையில் மட்டும் நான் சொல்கிறேன். எனக்கு வந்து நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்குது. ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டு இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸ் பேக்ரவுண்டில் இருக்கிறதுனால எனக்கு ஏர்போர்ட்லேருந்து இருக்கட்டும், நான் படித்த காலேஜஸ்ஸு, அப்புறம் நான் ஒர்க் பண்ணுற விஷயங்கள், அதுலேயே நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்குது. எனக்கு அவ்வளோ மாடல்ஸ் இருக்காங்க, அதுலேயே நான் பண்ணிடுவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது.
வாழ்த்துக்கள். கண்டிப்பாக அது வெற்றி கிடைக்கணும்.
Thank you so much.
சீக்கிரமாக பல ஸ்டேஜை நீங்கள் பார்க்கணுன்னு White horse மூலிமா உங்களை வாழ்த்துறோம்.
Thank you, thank you.
இதை தவிர்த்து modeling துறையில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது? ஒரு மாடல் நல்ல ஒரு ரீச்சை போய் அடையணும்னா என்ன? முன்னாடிலாம் modeling துறையை அவங்களுக்கு பல வாய்ப்புகள் இருந்து, இன்றைக்கி கம்பெனி நிறைய ஆகிடுச்சு, ஆனால் வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது நீங்கள் எப்படி இதெல்லாம் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் ஆக்சுவலி என்ன சொல்கிறேன், என்னோட மாடல்ஸ்க்கு உங்களுக்குன்னு நான் ஒரு செலக்டிவ் வச்சுக்கோங்க. அந்த செலக்டிவ்க்கு அதுக்காக மட்டும் கான்சன்ட்ரேஷன் கொடுங்க. என்ன கான்சன்ட்ரேஷன் பண்ணுமோ அது கொடுங்க. அந்த கான்சன்ட்ரேஷன் பண்ணும் போது இல்லை, அது கண்டிப்பாக கிடச்சிரும். இப்போ மாடல்ஸ் நிறைய பேர் ஆயிட்டாங்க, பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் ஆயிட்டாங்க. அந்த வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்க, நார்மலாக ஒரு சில மாடல்ஸ் வந்து கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் போகிறாங்க வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, கம்மி பட்ஜெட் மாடல்ஸ் எடுத்து முடிச்சிடுறாங்க ஒர்க்கு. இப்போ ஒருத்தவங்க ப்ரொஃபஷனல் மாடல்ஸ் இருந்துட்டு இப்போ மிஸ்டர் இந்தியா பெரிய பெரிய டைட்டில்ஸ் வாங்கி அவங்களுக்கு வந்து வேலை இல்லாமல் இருக்குது. இப்போ நார்மல் புது புது மாடல்ஸ் வர்றதுனால அவங்களுக்கு வாய்ப்பு கம்மியாயிடுது.
புது மாடல்ஸ் நிறைய பேர் வரதுனால பழைய பேர் இருக்கவங்களுக்கு வாய்ப்பு கம்மியாகுது.
அதே மாதிரி நம்ம வந்து மாடலிங்லேயே இருக்கக்கூடாது. நம்மளுக்கு வந்து ப்ரொஃபஷனல் வேலை இருக்கணும். இதுதான் ப்ரொஃபஷனல் இருந்தோம்னா கண்டிப்பாக இந்த இதில் வளரவே முடியாது 100%. நம்ம வளரணும்னா நம்மளுக்குன்னு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கணும். நம்ம வந்து ஃபினான்சியலாக வந்து வேறு ஒர்க் பண்ணணும். மாடலிங்கில் தான் நம்ம சம்பாதிக்கணும்னு நினச்சா சான்ஸே கிடையாது. யாருமே இது வரைக்கும் அந்த மாதிரி சம்பாதிச்சது கிடையாது.
இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க ஃபினான்ஷியலாக வந்து விஷயத்துக்காக தான் நான் ஒர்க் போயிட்டுருக்கேன், என்ன ஹேண்டில் பண்ணுறது. இந்த modeling துறை பெஸ்ட்டாக இருக்கா இல்லை உங்களோட IT department தான் பெஸ்ட்டாக இருக்கா உங்களுக்கு?
எனக்கு கேட்டிங்கன்னா modeling.
Modeling துறை தான் பெஸ்ட்டாக இருக்குது. இன்னொரு விஷயமும் சமீபத்தில் பேசப்பட்டுட்டு இருக்கும், தனக்கு ஒரு அவார்டு வேணுன்றதுக்காக அவங்களே ஒரு ஈவெண்ட்டை இது பண்ணி அவங்களே அவங்களுக்கான பட்டங்களையும் வழங்கிக்கிறாங்க, கொடுத்துக்கிறாங்க. யாருக்கு வேணுமோ காசு கொடுத்து பட்டங்கள் வாங்கிக்கிறாங்க. மிஸ் வேணுமா, மிஸ்ஸஸ் தமிழ்நாடு வேணுமா கொடுத்து வாங்கிக்கிறாங்கன்றாங்க. அதெல்லாம் உண்மையாகவே அந்த மாதிரிலாம் நடக்குதா? காசு கொடுத்தா அவார்ட்லாம் கொடுக்குறீங்களா?
காசு கொடுத்தா கொடுக்குறாங்களான்றது எனக்கு தெரியல. பட் அவங்களே வந்து நான் இந்த ஷோக்கு நான் உங்களுக்கு 4 மாடல்ஸ் தரேன், இந்த ஷோக்கு நீங்கள் என்னை கெஸ்ட்டாக கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு போகிற நிறைய பேர் நானே பார்த்துருக்கேன். என் கூட இருக்கவங்களே அப்படிலாம் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படி பண்ணுறாங்கன்றது தெரியல. அந்த அவார்ட்காக நீ எதனா ஒர்க் பண்ணி நீ அந்த அவார்ட் வாங்கினீன்னா உன் மனசுக்கு ஒரு திருப்தி இருக்கும். பட் எதுக்காக அப்படி பண்ணுறாங்கன்றது எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. பட் பண்ணுறாங்க.
இல்லை சார், இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வர கெஸ்ட்டு தான் அவங்களுக்கு. நான் சொல்கிறது என்னென்னா, ரன்வேல இருக்கிறவங்களே நான் எக்ஸ்ட்ரா பே பண்ணுறேன், எனக்கு தான் டைட்டில் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இஷ்யூஸ்லாம் நிறைய நடக்குது. சமீபத்தில் நிறைய இஷ்யூஸ் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி உங்கள் ஈவெண்ட்டில் என்ன நடந்திருக்கா? இல்லை நீங்கள் எதனா கேள்விப்படுறீங்களா? இது உண்மையாகவே ஃபீல்டில் இருக்கா?
ஆக்சுவலி இது ஃபீல்டில் 100% இருக்குது. நிறைய கம்பெனிஸில் இப்போ நார்மலாக வச்சுக்கோங்களேன், ஒரு ஷோ ஸ்டாப்பர் நாங்கள் எடுக்கிறோம். ஒரு ரன்வே மாடல்ஸ்க்கு ஒரு ஷோ ஸ்டாப்பர் எடுப்போம். ஷோ ஸ்டாப்பர்னா ஒரு வந்து எடுத்துக்காட்டு மாடல். இவ்வளோ மாடல்ஸ் இருந்தாலுமே அந்த மாடல்ஸ் வந்து ப்ரொமோட் பண்ணி அவங்கள ஹைலைட் காமிக்கிறது தான். ஓகேவா? நாங்கள் எப்படி எடுப்போம்னா அவங்களோட டேலண்ட் பார்த்து இவ்வளோ மாடல்ஸ் வராங்க, இவ்வளோ மாடல்ஸ் முன்னாடி யார் பெஸ்ட்டாக பிஹேவ் பண்ணுறாங்க, யார் வந்து பர்ஃபார்ம் நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லி நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் ஒரு சில கம்பெனி அதே ஷோ ஸ்டாப்பரை நீங்கள் வாங்க ஒரு செலிப்ரிட்டியை கூப்பிட்டு நாங்கள் 1 lakh கொடுக்குறோம், நீங்கள் 1 lakh கொடுத்துருங்க, நாங்கள் உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பே பண்ணி வராங்க.
ஓ, பே பண்ணியே வராங்க.
பே பண்ணி வராங்க. அது நார்மல் நடக்கிறது தான், நான் பார்த்துருக்கேன். நானே என்னோட கம்பெனிலே கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி நான் வந்து பேமெண்ட்டு கடவுள் புண்ணியப்பட்டு நாங்கள் நல்லா இருக்கோம். ஸோ நாங்கள் பே பண்ணி வாங்கணும்னு எந்த அவசியம் கிடையாது. நாங்கள் வந்து டேலண்ட்டுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். பேமெண்ட்
அதான் இதனால் என்ன நடக்குதுன்னா, உண்மையான திறமைசாலிகள் வந்து பின்னாடி தள்ளப்படுறாங்க. ஒருத்தர் ஒன்றுமே நல்லா கூட வாக் பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு டைட்டில் வேணுன்றதுக்காக அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி பணத்தை கொடுத்து டைட்டில் வாங்கிறாங்க. ஆனால் உண்மையாகவே நடந்தவங்க வந்து அந்த இடத்துல பாதிக்கப்படுறாங்க. இந்த விஷயமும் சமீபத்தில் வந்து இந்த modeling துறையில் ஒரு பேசும் பொருளாகவே இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை பற்றி பேசும் பொருளாக இருந்தது. இன்றைக்கி வந்து இந்த டைட்டிலை பற்றி பேசும் பொருளாக இருக்குது. அதை பற்றி தான் உங்களுடைய கருத்து என்னென்னா, இந்த மாதிரி விஷயங்களை இப்போ பதிவு பண்ணியிருக்கீங்க. உங்கள் கம்பெனியில் பண்ணுறதுனால இந்த மாதிரி பண்ணக்கூடிய கம்பெனிகள்லாம் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இந்த மாதிரி கம்பெனிங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம குவாலிட்டியாக ஷோ பண்ணுறோம், ஸ்டாண்டர்டாக பண்ணுறோம், நம்மளுக்குன்னு ஒரு பேர் இருக்குது. ஒரு கம்பெனி இப்போ அல்சஃபா ஃபேஷன் ஈவெண்ட்ஸ் எடுத்துட்டிங்கன்னா, இப்போ போய் எந்த ஃபீல்டு, இப்போ இந்த ஃபீல்டுக்குள்ளே போய் கேட்டிங்கன்னா, பரவாயில்ல இவருக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்குது, நல்ல நல்ல மாடல்ஸ் வச்சுருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எனக்கு பேர் இருக்குது. அதே வேறு கம்பெனிஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா யார் யாரையோ எடுத்துகிட்டு வந்து போட்டிருப்பாங்க. ஒரு மாடலாகவே இருக்க மாட்டாங்க. ஒரு க்ரூமிங் செக்ஷன் எப்படி பண்ணணும், க்ரூமிங் எப்படி பேசணும், எது பேசணும்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க வந்து பேமெண்ட் கொடுக்குறாங்க, அவங்க எடுத்து வந்து கொடுத்துட்றாங்க. இதனால தான் நிறைய மாடல்ஸ்க்கு பேர் கெட்டு போகுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்காக தான் நிறைய பேரோட வாய்ப்புகள் பறி போகுது. அதுதான் மெயின் இம்பார்ட்டன். அவங்களுக்கு நான் ஒரே விஷயம் என்ன சொல்றேன்னா, காசுக்காக எல்லா விஷயங்களும் நம்ம பண்ணிட முடியாது. லாஸ்ட்ல நான் இது ஸ்ட்ரகிள்ஸ் பண்றது மாடல்ஸ் தான். நம்ம எல்லாருமே நம்ம காசு வாங்கிட்டு அங்கங்க அவங்கவுங்க ஜாலியா இருக்கிறாங்க. ஆனா அவங்க காசு கொடுத்து போய் கூட எந்த வாய்ப்பும் அவங்களுக்கு கிடைக்கிறது கிடையாது. அதே நீங்க நல்லபடியா வாங்கிக்கலாம்ல.
இப்போ நம்ம காசு கொடுத்து போகிறதுனால கூட இப்போ அங்கே வர ஆடியன்ஸே பேசிப்பாங்க, இவங்க பாருங்க இவங்க காசு கொடுத்து தான் போயிருக்காங்க. அது என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? நல்ல பேர் வாங்குறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒரு கெட்ட பேர் வந்து ஒரு செகண்ட்ல வாங்கிடலாம், அது வாங்கிடுறாங்க, அவ்வளோதான் அவங்க.
சையத் வந்து அவருடைய கருத்தை பதிவு பண்ணாங்க. இந்த மாதிரி இன்சிடென்ட் நீங்கள் என்ன கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாருன்னா பே பண்ணி டைட்டில் வாங்கியிருக்காங்களா?
இந்த மாதிரி இன்சிடென்ட் நான் கேள்விலாம் பட்டதில்லை. பட் கெஸ்ட்டாக போயிருக்காங்க, நானே பார்த்துருக்கேன். லைக் நான் இன்ட்ரோ கொடுத்து அவங்க ஒரு லெவலில் வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களே வந்து நிறைய ஷோஸ்க்கு வந்து பே பண்ணி, இல்லைனா நான் 4 மாடல்ஸ் இல்லை 5 மாடல்ஸ் நான் தரேன்,
ஓ, உங்கள் ரன்வேல நடந்த மாடலே இன்னொரு ஈவெண்ட்டில் பே பண்ணி.
பே பண்ணி, இல்லாட்டி நான் மாடலாகவே இருக்க மாட்டாங்க அவங்க.
ஓகே.
ஒரு நார்மல் ஒரு பர்சன், அவங்க வந்து ஒரு லைக் நான் மாடல் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும், க்ரூம்டாக இருக்க மாட்டாங்க. அவங்களெல்லாம் வந்து நீங்கள் இந்த ஈவெண்ட் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷோஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணி நான் உங்களுக்கு மாடல்ஸ் தரேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ப்ரைஸஸ் வாங்கிட்டு போயிருக்காங்க.
இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட்டை பற்றி கேட்கும்போது கூட ரொம்ப சுருக்கமான ஒரு பதில் சொன்னீங்க. உண்மையாகவே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டால் பாதிக்கப்படுறவங்களோட லைஃப் எல்லாம் என்ன ஆகுது? உண்மையாகவே அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால ஒரு ரீச்சுக்கு போகிறாங்களா, இல்லை அங்கேயே நிறுத்தப்படுறாங்களா? என்ன மாதிரி பல விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. Because பெண்களுடைய மனசு பெண்களுக்கு தான் தெரியுன்ற மாதிரி நிறைய பேர் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரன்வேல நடக்கக்கூடிய பல மாடல் கூட வந்து இன்ட்ராக்ட் பண்ணி பேசக்கூடிய இடத்துல இருக்கீங்க. இப்போ சையத் ஒரு ஈவெண்ட் பண்ணுறாரு, அவர் அங்கேயே தான் இருப்பார். நீங்கள் தான் இவங்க கூட மிங்கிளாக ஒரு இடத்துல இருக்கீங்க. நிறைய பேர் உங்ககிட்ட ஓப்பன் ஆஃப் ஆகி பேசியிருப்பாங்க. கண்டிப்பாக
கண்டிப்பாக கண்டிப்பாக. நிறைய பேர் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டிருக்காங்க, லைக் எனக்குமே கேட்டிருக்காங்க. பட் ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு வந்து இம்பேக்ட் ஆனது இல்லை. அண்ட் கூட இருக்க கோ மாடல்ஸ்க்கு வந்து ஆயிருக்குன்றது நான் கேள்விப்பட்டிருக்கேன். அண்ட் நிறைய பேர் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து போக மாட்டாங்க. அப்படி போகிறவங்க மேலே வராங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, கண்டிப்பாக கிடையாது.
கண்டிப்பாக கிடையாது.
ஏன் அவங்களுக்கு வந்து அதோட அந்த வேலை முடிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு அவங்க கூட ஒரு கான்டாக்ட் இருக்காது, அவங்க அப்படியே அவ்வளோதான், அப்படியே ட்ராப் ஆகிடுவாங்க.
ஓ, அந்த தேவைகளுக்கு மட்டும் பயன்படுத்திட்டு ஜஸ்ட் யூஸ் டிஷ்யூ பேப்பர் அந்த தேவைக்கு யூஸ் பண்ணி தூக்கி அடிச்சுட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி பாதிக்கப்படுறவங்க சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய பெண்கள் தானா, இல்லை வந்து ஒரு ஏழை குடும்பத்துலேருந்து வரக்கூடிய பெண்களா? இந்த மாதிரி ட்ராப்பில் மாட்டக்கூடிய பெண்கள்
மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அவுட்டர் சிட்டிலேருந்து வரவங்க தான், அவங்கள தான் வந்து டார்கெட் பண்ணுறாங்க.
எப்படி அவங்களாம் மாட்டுறாங்க? என்ன ரீசன்னால அவங்கள லாக் பண்ணுறாங்க?
லைக் பேசுகிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து நெக்ஸ்ட்டு ஷோ பண்ணுறேன், நான் வந்து அடுத்த ஷோவில் நான் பண்ணும்போது நான் உன்னை பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நான் உன்னை கெஸ்ட்டாக கூப்பிட்றேன், ஷோ ஸ்டாப்பராக கூப்பிட்றேன், அந்த மாதிரி நிறைய பேசி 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 ஓகே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நம்மளுக்கு ஒரு ரீச் கிடைக்குது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. கண்டிப்பாக ரீச்லாம் கிடைக்காது, அவங்களோட தேவை முடிஞ்ச பிறகு கழட்டி தான் விடுறாங்க.
இப்போ இந்த modeling துறையை தவிர்த்து இந்த modeling துறை அப்படின்னு பேர் எடுத்தாலே அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற வார்த்தை தான் பயங்கரமாக பல இடத்துல பேசும் பொருளாகவே இருந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்னால புதுசாக வரக்கூடிய மாடல்கள் கூட பயப்படுறாங்க, ஐயோ அட்ஜஸ்ட்மெண்ட். ஒரு காலகட்டத்தில் பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து விரும்பி வந்த துறையாக இருந்தது modeling துறை. இன்றைக்கி கைவிட்டு என்ற அளவுக்கு தான் பெண்கள் வந்து modeling துறைக்கு வராங்க. இதற்கு காரணம் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் தானா? அப்போ உண்மையாகவே அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது ஒரு பெரிய விஷயமா modeling துறையில் பார்க்கப்படுதா? இதுக்கு எதுக்கு modeling துறையில் இருக்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நடவடிக்கை எடுக்கல?
அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது ஒரு பெரிய காரணம் தான். லைக் நான் ஃபஸ்ட்டு ஷோ பண்ணேன்னு சொல்லும்போது, நான் ஃபஸ்ட் ஷோ பண்ணும்போது என்கிட்ட ஒருத்தர் வந்து பேசினார். பேசினும்போது நல்ல மனுஷன் மாதிரி தான் பேசினார். பட் the second month பார்த்தீங்கன்னா அவர் அரெஸ்டட். எனக்கு பாலிமர் நியூஸ்லேருந்து நியூஸ் வந்துச்சு, அவர் அரெஸ்டட். ஏன்னா என்கிட்ட பேசின மாதிரி நிறைய பேர்கிட்ட பேசி ஏமாற்றிருக்காங்க. காட்ஸ் கிரேஸ் நான் அதுலேருந்து விழலை. எனக்கு அவர் பேச்சில் நம்பிக்கை இல்லை, நான் நல்லா விழலை. ஆனால் நிறைய பேர் அது மேலே இதுவாகி அவர் வந்து அரெஸ்ட் ஆனார். ஸோ அதே மாதிரி தான் கேர்ள்ஸ் வந்து நிறைய பேர் பேச்சுக்கு வந்து இதுவாகிடுறாங்க, அடிமையாக போயிடுறாங்க. ஸோ அதனால் அது இருக்கக்கூடாது. ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னா, ஒவ்வொரு அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்குறது வந்து ஒவ்வொரு மனுஷனோட தனிப்பட்ட கருத்து இல்லையா? நீ வேணும்னு கேட்குற, அவங்க வேணான்னு போகிறாங்க. ஸோ அது வந்து ஒரு தனிப்பட்ட மனுஷனோட கருத்து. இப்போது ஒரே ஒரு செட் ஆஃப் கம்பெனினா
இல்லை, நீங்கள் சொல்கிறது எப்படின்னா வேணும்னு கேட்குற வேணாம், அது வந்து எல்லா துறையிலையும் இல்லையே. பைலட்டாக இருக்கார், பைலட்டிங் துறையிலலாம் அந்த மாதிரிலாம் யாரும் கேட்க போகிறது இல்லை. வேறு துறையில் இருக்காங்க, அங்கே கேட்க போகல. modeling துறைக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்? எதனால் அப்போ modeling துறையில் வரவங்களெல்லாம் வெறும் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக தான் வராங்களா?
நிறைய நிறைய பேரை சந்திக்கிறது வந்து modeling துறை. நிறைய பேரோட கான்டாக்ட்ஸ் கிடைக்கிறது modeling இது இண்டஸ்ட்ரி தான். அண்ட் பார்த்தீங்கன்னா இப்போது லைக் ஃபெமிலியராக இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்கக்கிட்டேருந்து ஒரு ரீச் கிடைக்கும்னு ஆசைப்பட்டு தான் வந்து போகிறாங்க. அண்ட் ஃபெமிலியராக இருக்கும்னு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, நம்ம ரீச் கொடுத்துருவோம் அவங்களுக்கு, நம்ம பேசினா அவங்க வந்து மயங்கிடுவாங்க அப்படின்றவங்க தான் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்குறாங்க கண்டிப்பாக. மாடலிங்கில் ஏன் அதிகமாக இருக்குன்னா, அன்ஃபெமிலியரான ஒரு பர்சன்ஸை மீட் பண்ணுறோம். திடீர் திடீர்னு இப்போது சையத் யாருன்னே தெரியாது எனக்கு, திடீர்னு அவரை மீட் பண்ணால் அவர் பேச்சுக்கு நான் மயங்கிடுவேன் இல்லையா, அவ்வளோதான். அது வந்து மாடலிங்கில் நிறைய இருக்குது. அன்ஃபெமிலியரான பர்சன்ஸை மீட் பண்ணுவோம், நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்றது தான் மாடலிங்கில் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இந்த modeling இண்டஸ்ட்ரியில் இது அதிகம்.
ஒரு ஸ்மால் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய குடும்பத்துலேருந்து ஒரு பொண்ணு வந்து modeling துறையில் சாதிக்கணும்னு வரா. அவளால் அங்கே பே பண்ணி அந்த ஈவெண்ட்டில் அவளால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. அதையும் மீறி ஏதோ ட்ரை பண்ணி பே பண்ணி பண்ணுறா. அதுக்கடுத்து வரக்கூடிய அந்த விஷயங்களுக்காக அவளால் பே பண்ண முடியல. அந்த மாதிரி டைமில் வந்து அவள் என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் அனுபவிக்கிறாங்க அவங்க?
அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, ஒரு சில இடத்துல வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன், என்னோடய மாடல்ஸே வந்து பட்டுட்டு வந்திருக்காங்க ஒரு சில இடத்துல. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியிலேருந்து ஒரு மாடல் வராங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க போயிட்டு ஒரு வாய்ப்பு கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி நான் உங்களோட ஷோக்கு வரணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லிட்டு. அவங்க ஒரு கம்பெனி ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் வச்சுருப்பாங்க. ஒரு கம்பெனி 10,000 அந்த மாதிரி. அவங்க என்ன சொல்கிறாங்க, 10,000 என்னால் கொடுக்க முடியாது சார், கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, கம்மி பண்ணலாம் முடியாதுமா. ஒரு சில இடத்துல ஃபிக்ஸட் வச்சுருப்பாங்க ஸ்டாண்டர்ட், ஒரு இடத்துல ஓகே கம்மி பண்ணுறேன்னு சொல்லி 2000 ருபீஸ் அந்த மாதிரி கம்மி பண்ணுவாங்க.
கம்மி பண்ணி ஜாயின் பண்ணாலுமே நெக்ஸ்ட் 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 லெவல் அவங்களுக்கு வந்து ஒரு ஹில்ஸ் வாங்கணும். ஒரு காமன் ஒரு ஃபீமேல் மாடல்ஸ்க்கு வந்து ஒரு 5 ஃபீட் ஹில்ஸ் எடுக்கணும். அதே இப்போ நம்ம போய் கடையில் வாங்கணும்னா அதே ஒரு 4000 5000 ஆயிடுது. அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ நான் 5000 அது கொடுத்து வாங்க முடியாது தவிர அவங்க ஸ்டேஜ் ஏற முடியாது. அவங்க என்ன நினைப்பாங்க, சார் என்னால் இது வாங்க முடியாதுன்னு சொல்லும்போது அவங்களும் என்ன பண்ணுவாங்க, இந்த கம்பெனிஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க, மேம் நீங்கள் உங்களுக்கு வேணால் நான் உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறேன், இந்த மாதிரி இவங்களோட போய் பாருங்கள், என்ன கால் கேர்ளாக போங்க, நான் உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஓப்பனாகவே கேட்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அந்த கேர்ள் ஒரு சில மாடல்ஸ் வந்து இதை அக்செப்டே பண்ண மாட்டாங்க, அவங்ககிட்ட சண்டை போடுவாங்க. ஒரு சில பேர் அதுவும் அக்செப்ட் பண்ணிட்டு கால் கேர்ளாக போயிட்டு இந்த மாதிரி பண்ணுறவங்கன்னு இருக்காங்க. ஏன்னா என்னோட மாடல்ஸே இந்த மாதிரி கேட்டிருக்காங்க சார்,
இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் அனுபவிச்சுட்டு தான் இங்கே வந்திருக்காங்கன்னு சொல்ல வரீங்க.
அவங்க வந்திருக்கேன் சார், உங்கள் கம்பெனி இந்த கம்பெனியில் எனக்கு கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்குது, இந்த மாதிரிலாம் இல்லை.
உங்கள் கம்பெனிக்கு வந்திருக்காங்க.
நானே வந்து என்னோட மாடல்ஸ்க்கு வந்து ஸ்பான்சர் பண்ணுறேன். கஷ்டப்படுற வரவங்களுக்கு வந்து எனக்கு என்னென்னா, நான் இப்போ நல்ல ஃபேமிலியோட நல்லா இருக்கேன், ப்ளஸ் வந்து என்னோட ப்ரொஃபஷனும் நல்லா இருக்கனால அப்கமிங் மாடல்ஸ்க்கு கஷ்டப்படுறவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணி அவங்க எடுத்துகிட்டு வர்றது தான் என்னோட டார்கெட்டு.
ஓ, சூப்பர், நைஸ். இப்போ நீங்கள் உங்கள் கூடயே உங்கள் இந்த துறைக்கு வந்தவர்கள் நிறைய பேர் உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக எடுத்துக்கலாம். அவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து வேற ஒரு லெவலுக்கு வேறு ஏரியா ஒரு ஸ்டேஜுக்கே போயிட்டாங்க. நீங்கள் மட்டும் ஏன் இன்னும் அப்படியே இருக்கீங்க?
ஓகே, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன்னா, நடுவில் வந்து நிறைய பேரோட பேக் ஸ்டாப் நான் கேள்விப்பட்டு நான் பின்னாடி போயிட்டேன். ஓகே, இந்த ஃபீல்டே வேண்டாம் அப்படின்ற மாதிரி நான் போயிட்டேன்.
ஓ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டு
கேள்விப்பட்டு நான் பின்னாடி போயிட்டேன், ஃபீல்டே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1.5 இயர்ஸ் நான் பிரேக் எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா தான் சையத் ப்ரோவோட டைப்பில் வந்து அவர் தான் வந்து மோட்டிவேட் பண்ணி எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு கொரியோ கொடுத்தது சையத் ப்ரோ அண்ட் ரித்வின்னு ஒரு பிரதர் இருக்காங்க, அவங்களோட ஈவெண்ட்டுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கொரியோ பண்ணேன். அண்ட் பார்த்தீங்கன்னா லைக் நான் இன்ட்ரோ பண்ணி அவங்க வந்து கொரியோஸ் பண்ணியிருக்காங்க. நான் இன்ட்ரோ பண்ணி அவங்க நிறைய பேர் கோரியோ பண்ணியிருக்காங்க, வீடியோஸ் போடுறாங்க, நிறைய பண்ணுறாங்க. பட் நான் வந்து லேட்டராக தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, நான் யார்கிட்டேயும் போயிட்டு நான் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்றது நான் நிற்கலை, அதனால நான் பேக்கில் நிற்கிறேன். பட் அவங்க வந்து மேல் தான், அவங்க வந்து மேல் டு மேல் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்காங்கன்றது நான் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா தான் ஓகே நம்ம ஏன் போகக்கூடாது, நம்ம ஏன் வளரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் சையத் ப்ரோ கிட்ட டைப் பண்ணி நான் வந்து வந்துட்டுருக்கேன் இப்போது.
இப்போ இதை தவிர்த்து இந்த modeling துறையில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய ஆண்கள் வந்து கே அப்படின்ற மாதிரி சொல்லப்படுறாங்க. இதெல்லாம் உண்மையாகவே கே ரிலேஷன்ஷிப் வந்து modeling துறையிலையும் இருக்கா?
கே ரிலேஷன்ஷிப்புன்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் நிறைய இடத்துல இருக்குது. அது பார்க்க போனால் modeling ஃபீல்டில் ஈஸியாக தெரிஞ்சிருது. ஏன்னா வந்து அவங்க வாக் பண்ணுற விஷயம் இருக்கட்டும், அவங்க நடந்துக்கிற விஷயம் இருக்கட்டும், அதனால ஈஸியாக தெரிஞ்சிருது. அது எல்லா இடத்துலையும் இருக்கிறது, அது காமனான விஷயம் தான். நம்ம அது உள்ள இது பண்ண முடியாது எதுவுமே.
இப்போ modeling துறையில் கே ரிலேஷன்ஷிப்பை பற்றி நம்ம சையத் வந்து ஸ்வீட் அண்ட் சால்ட்டாக சொன்னார்.
ஏன்னா எல்லா துறையிலையும் இருக்குது. இந்த துறையில் வெளியில் தெரியறதுக்கு காரணம் அவங்களோட நடை, உடை, பாவனை அப்படின்ற மாதிரி. இதில் லெசிபியன் ரிலேஷன்ஷிப்பும் இருக்கா? உண்மையாகவே இருக்கா? அந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்களா?
கண்டிப்பாக இருக்காங்க. பட் லெஸ்பியன்ஸை விட கே நிறைய பேர் இருக்காங்க modeling இல்.
இதுவரையும் modeling துறையில் நடக்கக்கூடிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை, தகவல்களை எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க சையத். இப்போ கடைசியாக ஒரு ஸ்வீட்டான ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட கேட்கணும். இப்போ ஒரு ஏழை குடும்பத்தில் இருக்க ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ உங்களுடைய அல்சஃபா ஃபேஷன் ஈவெண்ட்டை வந்து காண்டாக்ட் பண்ணி ஒரு மாடல் ஆகணும்னு ஒரு நோக்கத்தோட ஒரு குறிக்கோளோட வந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் அமைச்சு கொடுப்பீங்களா? அவர்களுக்கு நல்ல ஒரு ரன்வே கிடைக்குமா? நல்ல ஃப்யூச்சர் கிடைக்குமா?
அல்சஃபா ஃபேஷன் ஈவெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழைங்க பணக்காரங்க அதெல்லாம் எங்களுக்கு தேவையே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களோட குறி வந்து அவங்களுக்கு வந்து நல்ல இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற அளவுக்கு தான் எங்களோட modeling கம்பெனிக்கு நாங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அவங்க கஷ்டப்பட்டு இருந்தாலுமே அவங்களுக்கும் சேம் இதுதான் நாங்கள் பார்க்குறோம். பணக்காரங்களாக இருந்தாலும் சேம் தான். எல்லாத்துக்கும் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். அந்த வாய்ப்பு வந்து கரெக்டான இடத்துல போய் கிடைக்கணும். நல்ல அங்கீகாரம் பெற்று சூப்பரான மாடலாக இருக்கணும்னு சொல்லி தான் எங்களோட ஆசை. எங்களோட மாடல் ஈவெண்ட்டு நீங்கள் தேடி கண்டிப்பாக வரலாம்.
ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் modeling துறையில் எங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் முடிவில் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தையும் இது பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக இன்னும் பல வெற்றி மேடைகளை நீங்கள் சந்திக்கணும்னு உங்கள் ரெண்டு பேரையும் வாழ்த்துறோம். நன்றி.
So much.